ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீக் 4ஓட நம்மளோட கோல்ஸ் அண்ட் அப்டேட்டை பார்க்க போகிறோங்க. 3 வீக்ஸாக நீங்கள் எல்லாரும் வெயிட் லாஸ் சேலஞ்ச் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தீங்க, பரவாயில்லைங்க நான் வெயிட் லாஸ் ரொம்ப நாள் கழித்து ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு. வெரி குட்ங்க, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது உங்களை கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ண வைக்கிறது. கன்சிஸ்டன்சி அந்த வேர்ட் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் வீக் 3 வரைக்கும் யாரெல்லாம் சூப்பராக ஃபாலோ பண்ணீங்களோ வெரி குட்ங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு 2 days 3 days miss பண்ணிருக்கலாம், பட் that's okay. 3 வீக்ஸாக ஒரு விஷயத்தை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுறதே ஒரு பெரிய விஷயம் இல்லையா? ஸோ அதுக்கு ஒரு பெரிய பெரிய பாராட்டுக்கள், ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வீக் 4ஓட அப்டேட் அண்ட் கோல்ஸை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீக் 4ல் நம்ம என்ன கோல்ஸ் அப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கன்சிஸ்டன்சினா என்னென்னா ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக ஒரு ரொட்டீனாக செய்கிறது தான் கன்சிஸ்டன்சி. இது நமக்கு வந்துருச்சுனாவே நம்ம ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல்குள்ளே போயிடுவோம். அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் சேலஞ்ச் வச்சாலும் வைக்கலனாலும் நீங்கள் வெயிட் லாஸ் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பீங்க. இப்போ நீங்கள் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுவாங்க இல்லையா, 45 நாள் எந்த ட்ரிங்க்ஸு, ஸ்மோக், எந்த தப்பான ஹேபிட்ஸும் பண்ணக்கூடாது, காலையில் எழுந்தோன்னு குளிச்சிடணும், வெறும் காலில் நடக்கணும், இதெல்லாம் சொல்லுவாங்க. எதுக்குன்னா ஒரு 45 நாள் நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை ஃபாலோ பண்ணீங்கன்னா ஈஸியாக அதை நீங்கள் அப்படியே லைஃப் லாங் கண்டினியூ பண்ணலாம். பட் நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணுறதில்ல, அது ஒரு வேறு விஷயம். பட் நம்ம ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ச்சியாக செய்ய ஆரம்பித்தோன்னா அதுக்கப்புறம் அதை நம்ம விடவே மாட்டோம். தொடர்ச்சியாக நான் பல நாள் கூட செய்வேன். நாங்கள் ஒரு நாளை ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் ஒரு நல்ல ஒர்க் அவுட்டோ வாக்கிங்கோ போயிட்டு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த டே ஃபுல்லாகவுமே நம்ம அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோமா. இது ஒரு சர்வேலையோ ஒரு புக்லேயோ நான் படித்த ஒரு விஷயம். ஸோ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காலையில் எழுந்து ஒரு ஜிம்முக்கு போகிற ஒரு ஆளை பற்றி நீங்கள் மைண்டில் யோசிச்சு பாருங்களேன். அவங்க காலையில் எழுந்தோடனே ஜிம்முக்கு போகிறாங்க, அப்போ அவங்கள பற்றி நீங்கள் என்ன நினைப்பீங்க? அவங்க அந்த டே ஃபுல்லாகவுமே அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, இவங்களை பார்த்தாவே ஒரு ஹெல்த்தியான பர்சன்ப்பா அப்படின்னு நம்ம மைண்டில் செட் ஆகுதுல்ல. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹேபிட் தான். அவங்க ஜிம்முக்கு போகிறாங்க, ஆனால் அந்த ஜிம்முக்கு போகிறத பார்க்கும்போதே நம்ம மைண்டில் இவங்க இப்படி தான்ப்பா இருப்பாங்கன்ற மாதிரி ஃபார்ம் ஆகிடுது இல்லையா? ஸோ அதை மாதிரி நம்ம உடம்புக்குள்ளேயும் ஒரு சிஸ்டம் இருக்கும். இப்போ வந்து நிலா வந்து காலையில் எழுந்துச்சு இன்னைக்கு வாக்கிங் போகிறா அப்படின்னா நிலாவோட சிஸ்டமில் என்ன ரெக்கார்ட் ஆகும்னா, நிலா வந்து இன்னைக்கு ஃபுல்லாகவுமே கரெக்டாக இருக்க போகிறா, எந்த ஜங்க் ஃபுட்டும் சாப்பிட போகிறது இல்லை அப்படின்னு மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக டியூன் பண்ணிடுமா. அதாவது டாமினோ எஃபெக்ட் சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை செய்ய ஆரம்பித்து அடுத்தடுத்து அந்த விஷயம் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ காலையில் நம்ம செய்கிற ஒரு நல்ல விஷயம் அந்த நாள் ஃபுல்லாகவுமே நம்ம சில தப்பான விஷயங்கள் செய்கிறத கண்ட்ரோல் பண்ணும். நம்மளோட வெயிட் லாஸ் ஸ்டோரியில் கூட சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க, பிரியா, இந்த மாதிரி நான் காலையில் எழுந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் எதையாவது சாப்பிடணும்னு தோணும் போதெல்லாம், ஏய் நான் 30 மினிட்ஸ் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன்ப்பா கஷ்டப்பட்டு, இதுக்கப்புறம் போய் ஜங்க் ஃபுட் சாப்பிட்டு அதை கெடுத்துக்கணுமா அப்படின்னு நம்ம மைண்டில் தோணுமா. ஸோ இதுதான் நம்ம மைண்டோட ஒரு சிஸ்டம். இந்த கன்சிஸ்டன்சியை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வெயிட் லாஸ் ஆகிடுங்க. ஸோ தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை செய்யுங்க. ரொட்டீன், அதாவது காலையில் எழுந்தால் நான் நடக்கணும், இல்லை ஈவினிங் நான் நடக்கணும். இந்த ரொட்டீனை விடவே விடாதீங்க. எப்போ டைம் கிடைக்குதோ நடக்கலாம் அப்படின்னு நீங்கள் எப்போ முடிவு பண்ணீங்களோ அப்போவே காலிங்க, அந்த வெயிட் லாஸ் சேலஞ்ச் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஸோ டெய்லியுமே ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு டைம் வச்சுக்கோங்க. நடுவில் நடுவில் எப்போ முடியுமோ நடங்க, அது பரவாயில்ல. பட் உங்கள் நாளில் ஈவினிங்கோ இல்லை மார்னிங்கோ இல்லை நைட்டோ ஏதோ ஒரு டைம், இந்த பர்டிகுலர் டைம் நான் கண்டிப்பாக நடப்பேன்ப்பா, இல்லை எக்ஸசைஸ் பண்ணுவேன், ஒர்க் அவுட் பண்ணுவேன் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அதை நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணுவீங்க. இது டைரியில் கூட குறித்து வச்சுக்கோங்க. இது கண்டிப்பாக எல்லார் லைஃப்லையும் நடக்கிறது தான். எப்போ வேணால் நடக்கலாம்னு நினச்சோன்னா அது அவ்வளோதான். ஸோ இதுதான் நீங்கள் வந்து இந்த வீக் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இனிமேல் இந்த சேலஞ்ச் முடிஞ்சாலும் சரி, நான் தினமும் நடக்கணும், கரெக்டாக சாப்பிடணும், எந்த மாதிரி ஃபுட் சாப்பிட போகிறேன், என்ன மாதிரி ஷாப்பிங் பண்ண போகிறேன், இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் வெயிட் லாஸை கண்டினியூ பண்ண முடியும். நிறைய பேர் என்கிட்ட அதுதான் கேட்குறீங்க, எப்படி நாங்கள் வெயிட்டை மேனேஜ் பண்ணுறது, நான் எடை குறைச்சிடுறேன் ஆனால் திரும்பவும் ஏறிடுறேன். அப்போ அதுக்கு இதுதான் பதில். கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் இருந்தீங்கன்னா இது நீங்கள் ஈஸியாக கொண்டு வந்துடலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ சூப்பராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. அடுத்த வீக் நம்ம சேலஞ்ச் முடிய போது வேலண்டைன்ஸ் டே அன்றைக்கி நான் வின்னர்ஸாக அனௌன்ஸ் பண்ணுறேன். ஸோ அதுக்கு காத்துக்கிட்டே இருங்க. நிறைய பேர் சூப்பராக பண்ணிட்டு இருக்கீங்க. Very good, continue your same josh. ஓகேங்களா? பாய்.